நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 2026 நோக்கி வேகமாக போயிட்டுருக்கோம். 2026இல் யார் யாரெல்லாம் ஆட்சிக்கு வருவாங்கன்னு, நாம எம்எல்ஏவா நிற்கலாமா, நம்ம ஜாதகம் எப்படி இருந்தா நம்ம அதை எதிர்கொள்ள முடியும்?
சார், ஒருத்தர் எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, சிஎம், பிஎம். இப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னம் பலமாக இருக்க வேண்டும்.
லக்கணம் பலமா இருக்கும்.
லக்னம் பலமாக இருந்தால் தான் ஆளுமை திறமை இருக்கும். இப்போ மோடியில் நம்ம பாரத பிரதமர் மோடி எடுத்துங்க, அவர் வந்து விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணம் விசாக 4ஆம் பாதத்தில் லக்கணம் புள்ளி நிற்கிது. 10ஆம் பாவம் அது யாருங்க உங்களுக்கு? சிம்மம். அவர் பலம் பெறாரு. அப்ப 2ஆம் பாவம் பலம் பெறும். இவங்க எல்லாம் பலம் பெற்று அரசியல்வாதி அப்படின்னாங்க. சூரியன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் ஜாதகத்துல கேந்திர திரிகோணத்துல நல்ல இடத்துல உக்காந்தா எம்எல்ஏ, எம்பி, மந்திரி ஆவாங்க சார்.
சூரியன் செவ்வாய், சூரியன் செவ்வாய்
சூரியன், செவ்வாய், குரு இவங்க தான் அரசியல்வாதிகள்.
அரசியல்.
அப்போ 1, 10, 2, 6 இந்த மாதிரி பலம் பெற்று இந்த கிரகங்கள் பலம் பெற்றா கண்டிப்பாக அரசியல்வாதிகளை 2026 முதலமைச்சர் ஆகலாம், பிரதமர் ஆகலாம்.
அப்ப அவர்களுடைய தசாபுத்தி நடக்கணும்.
திசாபுத்தி நடக்கணும், அதனுடைய தொடர்பு வந்துடும் சார். திசாபுத்தி தினமே வந்துடும். நன்றி சார்.
நன்றி ஐயா, நன்றி. நேயர்கள் வந்து உங்களுடைய அரசியல் துறையில நுழையணும்னு நினைக்கிறவங்க உங்க ஜாதகத்துல ஐயா சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள் பவர்ஃபுல்லா இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா நிச்சயமா நீங்களும் எதிர்கொள்ளலாம். நன்றி. சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நமக்காக ஒரு அற்புதமான மாமனிதர் ஜோதிடர் VM Ganesan ஐயா வந்திருக்காங்க. ஐயா, தொழிலை பத்தி பேசும்போது 10ஆம் அதிபதி பத்தி பேசுறாங்க. இந்த 10ஆம் அதிபதி புஷ்கர நவாம்சத்துல இருந்தா அவருடைய வெற்றி தொழில் எப்படி இருக்கும்?
வணக்கம். புஷ்கர நாமத்தை பற்றி நம்ம இன்னைக்கு விளக்கமாக சிறப்பாக பேசணும். 10ஆம் அதிபதி புஷ்கர நாம பாதத்தில் இருந்தால் தொழில் ரீதியில் மிக உன்னதமான உயர்ந்த அந்தஸ்து, பேர் புகழ் உலகளவில் பேசப்படும். அதுக்கு முன்னால் லக்கினாதிபதி பலம் பெற்றிருக்கணும். வெறும் 10ஆம் அதிபதி வச்சியோ பார்க்கக்கூடாதுங்க. லக்கின புள்ளி புஷ்கர நாமத்தில் இருக்கணும், சந்திரன் புஷ்கர நாமத்தில் இருக்கணும். அவங்களுக்கு அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் புஷ்கர நாமத்தில் இருந்தால் தான் செயல்படுமே தவிர, வெறும் 10ஆம் இடத்துல லக்கினாதிபதி போய் உக்காந்துருச்சு, புஷ்கர நாமத்தில் இருக்குது, எனக்கு தொழில் அமையலை, வாழ்க்கை இல்லை, பொருளாதார சரிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு புலம்புறதுல எந்த அர்த்தமும் இல்லைங்க. லக்கின புள்ளி புஷ்கர நாமத்தில் வரணும். லக்கின பலம் இல்லாமல் மற்றதெல்லாம் பார்த்து எந்த பயனும் இல்லை. லக்கின பலம் இல்லாமல் எப்படி இல்லைங்களா? லக்கின பலம் இருந்தால்தான் மற்ற கிரகங்கள்லாம் ஆக்டிவேட் செய்ய முடியும், பலம் பெறும்.
நன்றி ஐயா. எப்படி ஒரு சொல்லுக்கு இலக்கணம் முக்கியமோ அது மாதிரி ஒரு ஆத்மாவுக்கு லக்னம் முக்கியம். அந்த லக்னம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நன்றி ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ தொழில் சார்ந்த ஒரு கேள்வி. இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைய டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா அந்த குழந்தைக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கணும்?
ஓகேங்க, சிறப்பான விஷயம். இன்னைக்கு ஃபீல்டில் அதுதான் வந்து பெரிய விஷயமா வருது. அதாவது எல்லாத்துக்குமே லக்ன பாவம்னு சொல்லியிருக்கேன். லக்ன பாவம் இன்ஜினு, அது வீக்காக இருந்தால் இங்கே எந்த பொட்டியும் இருக்காது. அப்போ லக்ன பாவம் டாக்டர்ங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் படிக்க முடியாது. ஏன்னா அங்கே ரத்தத்தை பார்க்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும். அப்போ அந்த தில்லு யாருக்கு இருக்கும்? எந்த கிரகத்துக்கு இருக்கும்? செவ்வாய், ராகு, கேது இவங்க லக்னம் சம்பந்தப்பட்டு, செவ்வாய் கேது, செவ்வாய் சூரியன், ராகு சம்பந்தப்பட்டு லக்னம் பலம் பெற்றிருந்தால் அவன் தைரியவான், ஆபரேஷன் பண்ணுவான். ஒண்ணு. ஆறாம் பாவம் எட்டாம் பாவம், ஆறாம் பாவம் டாக்டர், எட்டாம் பாவம் சர்ஜனு. அந்த பாவங்களும் சப்போர்ட் இருந்தால் அந்த காலத்தில் தசாபுத்தி காலங்களில் அவன் டாக்டர் ஆயிடுவான். அதுக்கு முன்னாடி டாக்டர் போற படிக்கிறதுக்கு எங்க போறான்? பிளஸ் 2 முடிச்சு டாக்டர் போகணும். பிளஸ் 2 வரைக்கும் ஒழுங்கா படிப்பானாங்க, கல்வி இருக்கிறதா என்று பார்த்து டாக்டர் சொல்லணும். கல்வியே இல்லைன்னா டாக்டர் படிப்பான்னு சொல்லிட்டு அங்க அவுட்டு ஜோதிடம்.
இந்த கல்விக்கு யாரை பார்க்கறது?
கல்விக்கு அப்ப அந்த 21 அந்த 17 வயசு பிளஸ் 2 வரைக்கும் ஒற்றைப்படை பாவங்கள் தசாபுத்தி நடத்த வேண்டும். அவன் சிறந்த கல்விமானாக வந்துருவான், படிச்சிருவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய மார்க் வாங்கிட்டா நீட் எழுதி பாஸ் பண்ணுவான்ல, டாக்டரா போயிடுவான். அங்க ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் லக்ன பாவம் சப்போர்ட் பண்ண டாக்டர் எழுதி கொடுத்துடலாம். Okay sir.
நன்றி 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 ஐயா, நன்றி. நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜோதிடத்துறையில சிறந்து விளங்கக்கூடிய இளம்பிள்ளையை சார்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் திரு சௌரிராஜன் ஐயா அவங்களை சந்திக்கிறோம். ஐயா, ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். ஐயா, நீங்க இன்னைக்கு காலையில பேசும்போது வாதம், பித்தம், ஸ்லேத்தமம் அதை மூணை பத்தி சொல்லிட்டு மருத்துவம் நம்ம மனித உடல்ல எப்படி நோய் வருதுன்னு சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா, 8 விதமான கர்ம பதிவுகளை பற்றி காலையிலே பேசினேன்.
8 விதமான கர்ம பதிவு.
ஆமாங்கய்யா. சூரியனுடைய கர்ம பதிவு, சந்திரனுடைய கர்ம பதிவு, செவ்வாயினுடைய கர்ம பதிவு, புதனுடைய கர்ம பதிவு, குருவினுடைய கர்ம பதிவு, சுக்கிரனுடைய கர்ம பதிவு, சனியினுடைய கர்ம பதிவு, ராகுவினுடைய கர்ம பதிவு ஆகிய 8 கர்ம பதிவுகளால் நாம் பாதிக்கப்படக்கூடிய நோய்கள் ஏற்படும். ஒவ்வொரு கர்ம பதிவுகளுக்கும் ஒரு விதமான காரகத்துவத்தை கொண்ட நோய் ஏற்படும். உதாரணமாக ஒரு சின்ன உதாரணமாக ஒரு என்ன சந்திரனுடைய கர்ம பதிவு என்று சொன்னால் தொழிலையும் சொல்லுவார்கள். மிகச்சிறந்த உணவிற்கு காரகத்துவம் வைக்கக்கூடியவர்கள் அந்த சந்திரனுடைய அந்த எதிலே உயர்ந்து விளங்குவார்கள். தொழிலுக்கெல்லாம் எல்லா வகைக்கும் அந்த காரகத்துவத்தை எடுத்து பேசுவார்கள். நோய்க்கான காரகத்துவம் என்று சொன்னால் இந்த கபம் சம்பந்தமான நோய்கள் அதிலே ஏற்படும். அப்ப இரத்தம் சம்பந்தமான நோய்கள், மாதவிடாய் சம்பந்தமான நோய்கள், இது போன்ற அந்த ஆறாம் பாவாதிபதி, குறிப்பாக பெண்ணுக்கு ஆறாம் பாவாதிபதி சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதியில் இருந்தால் அந்த பெண்ணுக்கு சந்திரனுடைய பாதிப்பால் ஏற்படக்கூடிய முன் சொன்ன நோய்களிலே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும்.
ரத்தம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். பெண்.
நன்றிங்க.
நன்றி, நன்றி ஐயா, நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க.
நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு இன்னைக்கு புதிதா ஐயா ஒருத்தர் வந்திருக்கார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, நான் ஜோதிடர் ஆகணும்னா என்னுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தால் நான் ஒரு ஜோதிடனா வர முடியும் அப்படிங்கிறது ஐயாவோட கேள்வி.
ஐயா நல்ல விளக்கம். இது கேள்விங்கிற போது இதுல ஜோதிடத்துல வந்து நிறைய கிரகங்களை சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் இதிலும் ஜோதிட களஞ்சியத்தில் ஒரு கேள்வி பாடல் சொல்லியிருக்குது. ஆன கேந்திரத்தில் புந்தி அமர இரண்டாம் ஆதி தான் ஒரு உச்சம் பெற மூன்றாம் இடத்தில் ஒரு சுபகோள் இருக்க ஜோதிடத்தில் வலுத்த வல்லோன் என்று கூறு அப்படின்னு சொல்லுது. அப்போ ஆனகேந்திரம் புதன் வந்து 10ஆம் இடத்துலையும் இரண்டாம் ஆதி தோணர் உச்சம் பெறன்னா லக்னத்துக்கு இரண்டாம் ஆதி ஏதாவது ஒரு இடத்துல உச்சம் பெறணும். இல்லை 11ஆம் இடத்துல வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு 2, 11 அந்த மாதிரி இடத்துகள் இருந்தாலும் இந்த அமைப்புகள் வரும். அதே மாதிரி புதன் திரிகோணமாக அந்த புதன் தன்னுடைய வீட்டில் உச்சம் பெற்றிருந்து அது ஆட்சியும் பெறுது உச்சம் பெறுது திரிகோணம் கண்ணியில் வந்து புதன் உச்சம் பெறுதுன்னு வைங்க, அவங்க ஜோதிடத்துறைக்கு அவங்களை இழுத்துட்டு போகும். எழுத்தாளர், பத்திரப்பதிவாளர், அறிவாளர். அப்ப இந்த எழுத்துத்துறையில பிரகாசிக்கிறது, ஒரு மேடை பேச்சாளர், ஒரு சபையில் பேசும் திறமை, நகைச்சுவையாக பேசுறது. இப்ப எம்ஆர் ராதா பார்த்தீங்கன்னா வடிவேலுங்களுக்கெல்லாம் அந்த புதன் வந்து கண்ணில் உச்சம் பெற்றிருப்பார். அப்ப இந்த யோகமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவைகளுக்கு ஒரு சபையில் எடுத்ததுமே அந்த சபையில் பேசும் திறமை, எழுத்தாற்றல், எழுத்தாளர்கள், கல்வி மேதை. அப்ப இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் இந்த மாதிரி இருந்தாலும் உச்சம் இருக்கு. குரு வந்து உங்க பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்தில் குருதான் முக்கியமான ஒரு ஆட்சி உச்ச வீட்டுகளில் இருந்தாலும் கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் புதன் வலுப்பெற்றிருந்தா இந்த குரு வலுப்பெற்றிருந்தாலும் ஜோதிடராகக்கூடிய வல்லமை உண்டு. இரண்டாம் ஆதிங்கிற ஒரு கிரகம் நம்ம வாக்குஸ்தானாதிபதியுமே அதுல வலுப்பெற்றுக்கோணும். அப்பதான் நம்ம நாணயம், அதாவது பணம் சம்பாதிக்க முடியும், சொன்ன நாணயத்தை காப்பாற்ற முடியும். அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாம் இடமும் ஒரு ஜாதகத்துல வலுத்திருக்கணும். ரெண்டாம் ஆதி ஒரு வாக்குஸ்தானாதிபதி ஒரு ஜாதகத்துல வலுத்திருந்தாலும் ஜோதிடத்தில் வருவாங்க. ரெண்டாம் ஆதி வலுத்திருக்கணும். இல்லைன்னா அவங்க ஜாதகத்துல புதன் கேந்திர திரிகோணமோ அல்லது சொந்த அந்த உச்ச வீட்டில் இருக்கிறது, அதாவது கன்னி வீட்டில் இருக்கிறதோ, அல்லது இந்த மாதிரி குரு சம்பந்தப்பட்டது, புதன் சம்பந்தப்பட்டது, இந்த அமைப்புகள்லாம் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நிலைக்கு வந்து ஜோதிடர் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க ஐயா.
நம்ம நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான கேள்வி. எல்லாரும் வாழ்க்கையில தொழில் செய்யணும், அந்த தொழில்ல உயர்ந்த ஒரு உச்சத்தை அடையணும் அப்படின்னா ஜாதகத்துல எதை நாம் பார்க்கணும்?
சார் வணக்கம் சார். ஒருத்தர் வந்துங்க என்னதான் பண்ணாலும் தொழில் முறை வச்சு தான் அவருடைய பேர் புகழ்லாம் ஓயும், பேர் டாப்பில் வரும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அவர் ஒரு உச்சாதிபதி காலில் பலம் பெற்று இருக்க வேண்டும். அப்போ பலம் பெற்று இருந்தால் தான் அந்த அவனுக்கு அந்த தொழில் ரொம்ப ரொம்ப டாப்பாக வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம், அது 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் போய் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கணும். அது உச்சத்தில் ரோகிணி 2ஆம் பாவத்தில் இருந்துச்சுன்னா அது அவருக்கு டாப்பாக தொழில் அமையும். சரி, எந்த மாதிரியான தொழில் அமையும் அப்படின்னா சந்திரன் என்னாவே தாய், உணவுங்க, உணவு, பால், தயிர், மோர், நீர் சம்மந்த காய்கறி கடைகள், இந்த மாதிரி தொழிலில் டாப் லெவலில் வருவாங்க.
பால், நீர் சம்பந்தப்பட்ட.
நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் லட்சுமி அப்படின்னு ஒரு கடை இருக்குது, எல்லா காய்கறியுமே இருக்குது. ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் விற்கும்.
நன்றி
நன்றி சார்.
ஐயா. இப்ப சொன்னீங்க, மிக்க மகிழ்ச்சி. 10ஆம் பாவத்துல எந்த கிரகமுமே உச்சம் பெறல, அப்படி சில ராசிகள் இருக்கு, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன?
இப்ப பாத்தீங்கன்னா விருச்சக லக்கணத்துக்கு 10ஆம் பாவம் சிம்மம், அதுல உச்ச கிரகம் இருக்காது. ரிஷ்ப லக்கணத்துக்கு 10ஆம் பாவம் கும்பம், அதுல உச்ச கிரகம் இல்லை.
உச்ச கிரகம் கிடையாது.
மீன லக்கணம் தனுசு 10ஆம் பாவம் உச்ச கிரகம் இல்லை. நீங்க உச்ச கிரகம் இல்லைனாலும் அதனுடைய ஆட்சி கிரகத்தை எடுத்துக்கலாம்.
ஆட்சி கிரகம்,
ஒரு 10ஆம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் இல்லைன்னா ஆட்சி பெறக்கூடிய கிரகம் ஒரு உச்சாதிபதி கால லக்கணம். நீங்க உதாரணமா விருச்சிக லக்கணம் 10ஆம் பாவத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சூரியன். அந்த சூரியன் லக்னத்துக்கு 10ல உத்திரம் 1ஆம் பாவத்துல இருந்தா இராணுவம், போலீஸு, அரசியல்வாதி மிகப்பெரிய டாப் லெவலில் வருவாங்க சார். அப்ப இந்த மாதிரி இப்ப நீங்க வந்து மீன லக்கணம் 10ஆம் பாவத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் குரு. அவர் இந்த குரு அதே மீன லக்கணத்துக்கு 10ஆம் பாவத்துல உத்திராடம் 1ஆம் பாவத்துல அந்த கிரகம் இருந்தா ஆசிரியர், மதகுரு, மதகுரு போதகர், நீதிபதி, பேங்கு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி தொழில ரொம்ப டாப்பாக வந்துடுவாங்க சார்.
மத குரு. நன்றி நன்றி ஐயா, நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.